வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சப்போட்டா பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இனிப்பு மற்றும் கேரமல் போன்ற சுவைக்காக அனைவராலும் விரும்பி சாப்பிடக்கூடிய பழம் வந்து சப்போட்டா. ஸோ இந்த பழத்தில் நம்மளுடைய உடலுக்கு தேவையான விட்டமின், தாதுக்கள், நார்சத்துக்கள் இருக்குது. சப்போட்டா பழத்தை அப்படியேவும் சாப்பிடலாம், அல்லது நம்ம ஜூஸ் ஆகவும் எடுத்துக்கொள்ள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியமாக தான் இருக்குது. இப்போ சப்போட்டா பழத்தில் நமக்கு வந்து போதுமான அளவுக்கு கலோரிகள் இருக்குது, கார்போஹைட்ரேட் அளவுக்கு போதுமான அளவுக்கு இருக்குது, புரதம், கொழுப்பு சத்து, நார்சத்து, விட்டமின் ஏ வந்து நமக்கு தினசரி தேவைப்படக்கூடிய அளவில் 20% இருக்கும். விட்டமின் சி வந்து நமக்கு தினமும் தேவைப்படக்கூடிய அளவில் 50% இருக்கும். விட்டமின் இ வந்து நமது சரும ஆரோக்கியத்திற்கு உதவக்கூடிய வகையில் கொஞ்சமாக நமக்கு இந்த சப்போட்டா பழத்தில் இருக்கும். இதெல்லாம் 200 கிராம் இருக்கக்கூடிய சப்போட்டா பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடியது சப்போட்டா பழம். சப்போட்டா பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நமது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி பல நோய்கள் மற்றும் தொற்றுகள் ஏற்படாமல் நம்ம பாதுகாக்கும். ஸோ இந்த விட்டமின் சி அந்த உயிர் சத்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பொதுவான பிரச்சனைகள், ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள், பூஞ்சை தொற்று வியாதிகள் எதுவுமே நமக்கு ஏற்படாது. எந்த நோயும் நமக்கு அட்டாக் ஆகாது, நமக்கும் எந்த நோயும் முன்னாடியே இருக்கவே இருக்காது. அதுக்கு காரணம் அந்த விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து தான். ஸோ அதன் மூலமாக அந்த இம்யூன் பவர் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி ஒட்டுமொத்தமாக நோய் எதிர்ப்பு மண்டலமே வலுப்பெறுவதன் மூலமாக எந்த நோயும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கும்போதற்கு அந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சப்போட்டா பழம் ஹெல்ப் பண்ணும். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சப்போட்டா பழத்தை எடுத்துக்கலாம். சப்போட்டா பழத்தில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தி சீராக கழிவுகள் வெளியேறுவதற்கு உதவுவதோடு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் நமக்கு வந்து தடுக்கிறது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நார்சத்து தான் இதுக்கு வந்து காரணம். இப்போ இது வந்து உங்களுடைய அந்த உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு சப்போட்டா பழம் ஹெல்ப் பண்ணும், அதில் இருக்கக்கூடிய நார்சத்து ஹெல்ப் பண்ணும். உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து உங்களுக்கு வந்து வெளியேற்றப்பட்டுவிடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த செரிமானமும் வந்து கரெக்டாக நடக்கும், வயிறு குடல் ஆரோக்கியம் மேம்படும். அதில் எந்த கழிவுகளும் உங்களுக்கு வந்து தேங்காது. ஒருவேளை குடல்களில் மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்குது, சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, அஜீரணம் தொடர்பான தொந்தரவுகள் கூட இருக்குது அப்படின்னா அதுலேருந்து ஒட்டுமொத்தமாக விடுதலை பெற வைத்து செரிமான மண்டலத்தை ஒட்டுமொத்தமாகவே ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது தான் சப்போட்டா பழம். இதய நலன் மேம்படுவதற்கு சப்போட்டா பழத்தை எடுத்துக்கலாம். சப்போட்டா பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து ரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்தி இதய நோய் வரக்கூடிய ஆபத்தை குறைக்கும். அதாவது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர் வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணிடும். நரம்புகளில் நமக்கு இறுக்கங்கள் தென்படுவதை தான் நம்ம வந்து பிபி ப்ராப்ளம்னு சொல்லுவோம். இப்போ நரம்புகளில் இறுக்கங்கள் தென்பட்டுச்சு அப்படின்னா உடல் உறுப்புகளுக்கு ரத்தங்கள் வந்து நரம்புகள் வழியாக பாய்வது தடைப்படும். அப்போ நம்ம சுறுசுறுப்பாகவே இருக்க மாட்டோம். இதயத்திற்கும் ரத்தம் போகாதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பக்க விளைவுகள் கடுமையாக ஏற்படும். ஸோ இது மாதிரிலாம் இல்லாமல் அந்த நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்துவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சப்போட்டா பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து ஹெல்ப் பண்ணுறதால நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடலெங்கும் சுறுசுறுப்பாக நமக்கு வந்து பாய ஆரம்பிக்கும். சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும். இதயத்திற்கும் சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதால இதயம் பன்மடங்கு நமக்கு பலம் பெறும். இதய துடிப்பும் நமக்கு வந்து சீராக இருக்கும். ஆரோக்கியமான சருமத்தை பெறுவதற்கு சப்போட்டா பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சப்போட்டா பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் இ சத்து நமது சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இளமையான தோற்றத்தை தருவது. ஸோ இப்போ இந்த விட்டமின் ஏ, விட்டமின் இ என்ன பண்ணும் அப்படின்னா உயிர் சத்துக்களை நம்மளுடைய சருமத்தில் மேம்படுத்தி கோலோஜன் உற்பத்தியை மேம்படுத்தி ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். இதன் மூலமாக நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இது எல்லாமே நமக்கு வந்து அகற்றப்பட்டு ஒரு மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். உள்ளிருந்து சருமத்திற்கு வந்து அந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கிறதன் மூலமாக முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகம் வந்து சுருங்கிய தோலமைப்பு கொண்டிருக்கக்கூடியது, அப்புறம் இளமையான தோற்றம் இல்லாமல் முதுமையான தோற்றத்தில் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு எப்போதுமே நம்மளுடைய இளமை தோற்றத்தை மேம்படுத்திக்கிறதுக்கெல்லாம் நமக்கு வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த சப்போட்டா பழம் ஹெல்ப் பண்ணும். அப்போ நம்மளோட ஏஜை நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். ஹீமோகுளோபினுடைய அளவையெல்லாம் மேம்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் நம்ம சப்போட்டா பழத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா சப்போட்டா பழத்தில் இருக்கக்கூடிய இரும்புச்சத்து நமது உடலில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய அளவை ரத்தத்தில் வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதோட அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துவதற்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரத்த சிகப்பணுக்கள் குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஹீமோகுளோபின் தான் நம் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணுது. அப்படிப்பட்ட ஹீமோகுளோபின் குறையும் பொழுது ஆக்சிஜன் சப்ளைல தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். அப்போ நமக்கு உடல் வந்து சோர்வாக இருக்கும், உடல் பலவீனமாக இருக்கும், உடல் வலி கடுமையாக நமக்கு வந்து ஏற்படும், மயக்கம், தலைவலி இருக்கும். குறிப்பாக வந்து எந்த ஒரு வேலையுமே கவனமாக செய்ய முடியாத நிலையெல்லாம் இருக்கும். ஸோ இதை சரி பண்ணிக்கணும்னா இரும்பு சத்து நமக்கு வேணும். சப்போட்டா பழம் எடுத்துக்கிட்டோம்னா இரும்பு சத்து கிடைக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிச்சிடும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டாக இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிக்கிறதால அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை பேச்சுக்கு இடம் இருக்காது. ஸோ நம்ம வந்து என்ன ஆகிடும் அப்படின்னா அந்த ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து மேம்படுத்திக்கலாம். சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஸோ தொடர்ந்து நீங்கள் நிறைய நலன் பெறணும் அப்படின்னா சப்போட்டா பழத்தை எடுத்துக்கோங்க, ஜூஸாகவும் எடுத்துக்கோங்க. பல்வேறு விதமான ஊட்டச்சத்து குறைபாடுகளை நீக்கி நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.